மக்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதே டவுட் தான் எனக்கும் இருக்கு. அம்மாவோட ரத்த சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த தீபாவை ஹாஸ்பிட்டல் உள்ள ஏங்க உள்ள விடல? அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் அதுதான், அந்த சொந்தத்தையும் உள்ள விடல. முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய பர்சனல் பிரச்சனையில நாம ஏன் தலையிடணும்? நாம எதுக்கு கேள்வி கேட்கணும்? அது அவங்களுடைய பர்சனல், நம்ம கேள்வி கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க. எப்படிங்க அது கேள்வி கேட்காம இருக்க முடியும்? இதை வச்சுட்டு ஃபியூச்சர்ல கம் இதுக்கு அடுத்து முதலமைச்சரா யார் வரப்போறாங்க, அவங்க மக்களுக்காக என்ன செய்ய போறாங்கன்னு தான் நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவோட விஷயத்துல கேள்வி கேட்கிற உரிமை மக்களாகிய நமக்கு இருக்கு. அவங்களோட பசங்க இல்லைங்க, அவங்களோட ஃபேமிலி இருந்ததுன்னா, அவங்களுக்குன்னு ஒரு பையனோ பொண்ணோ இருந்ததுன்னா இந்த கொஸ்டினை நம்ம கேட்க தேவையில்ல, அவங்க கேட்டிருப்பாங்க. பட் அவங்களுக்கு இல்லாததுனாலதான் நம்ம ஒரு பொண்ணா பையனா அவங்க வீட்டுல ஒரு சொந்தமா இருந்து இந்த கொஸ்டினை நம்ம கேட்கிறோம். வணக்கம். இது வரைக்கும் உங்ககிட்ட நான் பல வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இந்திய குடிமகளா இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் டிவியில வந்து அது ஒரு வதந்தி அப்படின்ற மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணாங்க நியூஸ. வதந்தின்னு சொன்ன உடனே கஷ்டப்பட்ட மக்கள் எல்லாமே வந்து வதந்தியா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கூட அந்த சந்தோஷம் நீடிக்கல. அம்மா அவர்கள் காலமாயிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வருது. மக்கள் வந்து எவ்வளவு வேதனைப்பட்டாங்கங்க. தமிழக மக்கள், கோடான கோடி மக்கள் வேதனைப்பட்டாங்க. இப்ப வரைக்கும் வேதனைப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அம்மாவோட இழப்பு ஒவ்வொரு வீட்லயும் தான் வீட்டுல ஒரு இழப்பு நடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்கு. இந்த இழப்பை வந்து எப்படியும் யாராலையும் ஈடு செய்ய முடியாது. ஆனா மக்களாகிய நமக்கெல்லாம் இதுல பலதரப்பட்ட சந்தேகங்கள் இருக்குங்க, நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதுக்கு வந்து கண்டிப்பா ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது அம்மாக்கு ஆதரவா ஒரு வீடியோ போட்டேன். இந்த வீடியோல அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பொழுது எதுக்காக அவங்க வந்து போட்டோ வெளியிடணும் அப்படின்றதுதான். அது எதுக்காக போட்டேன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க உடல் நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியல, ஒரு பெண்ணா அவங்க ஃபேஸ வந்து அவங்க வெளிக்காட்ட மறுக்கிறாங்க அப்படின்றதுனாலதான் அந்த வீடியோ நான் போட்டேன்.
அதே மாதிரிதான் தமிழக மக்களும் அவங்க நல்லபடியா வருவாங்க அப்படின்னு சொல்லிதான் இப்ப வரைக்கும் அவங்க கிட்ட வந்து போட்டோ கேட்கவே இல்லை. இதே அவங்க நல்லபடியா திரும்பி வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கும் அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க சடலமா தான் வந்தாங்க. அந்த வீடியோ நான் போடும்பொழுது நிறைய பேர் என்னை கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. நீங்க வந்து ஏடிஎம்கேவோட அடிமையா, அவங்க உங்களுக்கு காசு கொடுத்துருக்காங்களா, அதுக்காக இந்த வீடியோ போடுறீங்களா அப்படின்ட்டு. ஏடிஎம்கே பர்சனலா எனக்கு எதுவும் செய்யல, அவங்க செய்வாங்கன்னு நினைச்சு நான் இந்த அந்த வீடியோவை அன்னைக்கு நான் போடல. அன்னைக்கு அம்மா இருந்தாங்க, இன்னைக்கு அம்மா இல்ல. இருந்தாலும் இன்னைக்கும் நான் வீடியோ போடுறேன். ஒரு மகளா இருந்தா அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். மக்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதே டவுட் தான் எனக்கும் இருக்கு. இந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணி தான் ஆகணும். இது வந்து நான் sasikala அவர்களுடைய அவர்களை வந்து சந்தேகப்படுறேன், அவங்கள வந்து கார்னர் பண்ணி இந்த வீடியோ வந்து நான் வெளியிடுறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். அதுக்கும் மீறி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அது என்னன்றதை எங்க கிட்ட சொல்லுங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அம்மா வந்து சில பிரச்சனையில இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு ஏழு மாத காலம் வந்து முதலமைச்சர் பதவியில இருந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு ஒன்பது மாத காலம் முதலமைச்சர் பதவியில இருந்திருக்காரு. இப்போ முதலமைச்சரா பதவி ஏற்றிருக்காரு. மக்கள் இதை நாங்க ஏத்துக்கிறோம், அதெல்லாம் நாங்க ஒண்ணுமே சொல்லல. ஆனா அம்மாவோட ரத்த சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த தீபாவை ஹாஸ்பிட்டல் உள்ள ஏங்க உள்ள விடல? அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் அதுதான், அந்த சொந்தத்தையும் உள்ள விடல. இது ஒரு கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம சில முகநூல்கள்ல முகநூல்ல பாத்தீங்கன்னா சில பேர் கேள்வி கேக்குறாங்க, முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய பர்சனல் பிரச்சனையில நாம ஏன் தலையிடணும், நாம எதுக்கு கேள்வி கேட்கணும், அது அவங்களுடைய பர்சனல், நம்ம கேள்வி கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க. எப்படிங்க அது கேள்வி கேட்காம இருக்க முடியும்? இதை வச்சுட்டு ஃபியூச்சர்ல கம் இதுக்கு அடுத்து முதலமைச்சரா யார் வரப்போறாங்க, அவங்க மக்களுக்காக என்ன செய்ய போறாங்கன்னு தான் நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவோட விஷயத்துல கேள்வி கேட்கிற உரிமை மக்களாகிய நமக்கு இருக்கு. ஏன்னா அவங்க ஒவ்வொரு தடவையும் மக்களுக்காக தான் நான் இருக்கேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிற அவங்களோட பசங்க இல்லைங்க, அவங்களோட ஃபேமிலி இருந்ததுன்னா, அவங்களுக்குன்னு ஒரு பையனோ பொண்ணோ இருந்ததுன்னா இந்த கொஸ்டினை நம்ம கேட்க தேவையில்ல, அவங்க கேட்டிருப்பாங்க. பட் அவங்களுக்கு இல்லாததுனாலதான் நம்ம ஒரு பொண்ணா பையனா அவங்க வீட்டுல ஒரு சொந்தமா இருந்து இந்த கொஸ்டினை நம்ம கேட்கிறோம். இதுக்கு ஆன்சர் பண்ணியே ஆகணும். ஆஹ் இது நம்ம ஒட்டுமொத்த தமிழக இந்திய மக்களுடைய டவுட்ஸ். இதை வந்து அரசாங்கம் நீங்க கண்டிப்பா தீர்த்து வச்சு ஆகணும், தீர்த்து வச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. எங்களுக்கு பதில் சொல்லி சொல்லுங்க, பதில் சொல்லி ஆகணுங்க நீங்க. நன்றி.